முடி கொட்டுறத உடனே நிறுத்தணுமா? இந்த மூணு ரகசியத்தை தெரிஞ்சுக்கோங்க. வீட்டிலேயே செய்யலாம். வணக்கம். பிரச்சனை மற்றும் தீர்வு. எல்லாருமா நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக், அடடா! தினமும் குளிக்கும்போது முடிய உதறி பார்த்தா கையில ஒரு கட்டு முடியா வருதா? பார்க்கவே பயமா இருக்கா? நீங்க தனியா இல்ல. நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை இந்த முடி உதிர்வு தான். ஆனா பயப்பட வேண்டாம். பெரிய செலவில்லாம நம்ம வீட்ல இருக்கிற பொருட்கள வச்சே முடிய பலமாக்க ஒரு மூணு சூப்பர் டிப்ஸ் வச்சிருக்கேன். இந்த டிப்ஸ ரெகுலரா செஞ்சா ரெண்டு வாரத்துல முடி கொட்டுறது குறைய ஆரம்பிக்கும். வாங்க கிச்சனுக்கு போலாம். இரண்டு ரகசியம் ஒன்று. உள்ளிருந்து பலம் சாப்பிடும் டிப்ஸ். முடிய வெளியில மட்டும் சரி பண்ணினா போதாது. நம்ம உடம்புக்குள்ள இருந்து பலம் கொடுத்தாதான் முடி கெட்டியாகும். அதுக்கு இந்த ரெண்டு விஷயங்கள டெய்லி சாப்பிடுங்க. இரும்பு சத்து முடிக்கு முக்கியமான சத்து. இதுதான். நீங்க தினமும் ஒரு கப் கீரை அல்லது கேரட், பீட்ரூட் சூப் குடிங்க. இரும்பு சத்து அதிகமா இருந்தா முடி வேர்கள் சோர்ந்து போகாம புத்துணர்ச்சியா இருக்கும். புரதம் நம்ம முடி முழுக்க முழுக்க புரதத்தால் ஆனதுதான். அதனால ஒரு நாளைக்கு ஒரு முட்டை இல்லைன்னா ஒரு கப் பயறு சுண்டல் கண்டிப்பா சாப்பிடுங்க. இது முடிக்கு புது உயிர் கொடுக்கும். மூணாவது ரகசியம் ரெண்டு. வெந்தய ஜி பூம்பா மாஸ்க் வெளிப்பூச்சு. முடி உதிர்வுக்கு உடனடியா வேலை செய்யற ஒரு சூப்பர் மாஸ்க் இது. இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம கிச்சன்லயே இருக்கு. இதுக்கு பேரு வெந்தயம் தயிர் மாஸ்க். தேவையான பொருட்கள்: வெந்தயம் இரண்டு ஸ்பூன், தயிர் இரண்டு ஸ்பூன். செய்முறை: ஊற வைங்க. இரண்டு ஸ்பூன் வெந்தயத்தை ராத்திரி முழுக்க தண்ணியில ஊற போடுங்க, அரைங்க. காலையில அந்த வெந்தயத்தோட ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து ஸ்மூத்தா அரைச்சுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட் மாதிரி இருக்கணும். போடுங்க. இந்த பேஸ்ட்ட உங்க வேர்க்கால்ல ஸ்கேல்ப் நல்லா படுற மாதிரி தேய்ங்க. மத்த இடத்துல எல்லாம் போட வேண்டாம். வேர்க்கால் தான் முக்கியம். கழுவுங்க. இருபது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அப்புறமா சாதாரணமா ஷாம்பு போட்டு தலைய அலசிடுங்க. ஏன் இது? வெந்தயம் முடிய குளிர வச்சு உதிர்வதை தடுக்கும். தயிர் வேர்க்காலில் இருக்கும் அழுக்கை போக்கி முடிய பளபளப்பாக்கும். இத வாரத்துக்கு ஒரு முறை செய்ங்க. நான்காம் ரகசியம் மூணு. முடி வளர மந்திர எண்ணெய் தேய்க்கும் டிப்ஸ். இந்த எண்ணெய் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். இதுக்கு பேரு கருஞ்சீரகம் நெல்லிக்காய் எண்ணெய். தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய் இருநூறு மில்லி லிட்டர், கருஞ்சீரகம் காலோஞ்சி இரண்டு ஸ்பூன், நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூன். செய்முறை: சூடுபடுத்துங்க. ஒரு பாத்திரத்துல தேங்காய் எண்ணெயை எடுத்து அடுப்பை சிம்ல மிதமான தீயில் வைங்க. கலக்குங்க. அதுல கருஞ்சீரகம் ம நெல்லிக்காய் பொடியச் சேருங்க. காய்ச்சுங்க. ஒரு ஐந்து நிமிஷம் பொறுமையா காய்ச்சுங்க. அந்த பொருட்களோட சத்து எண்ணெயில இறங்கணும். பொடி கருகி போகக்கூடாது, பாத்துக்கோங்க. வடிகட்டுங்க. ஆறினதும் எண்ணெய வடிகட்டி ஒரு பாட்டில்ல ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
பயன்படுத்துங்க. இந்த எண்ணெய வாரத்துல ரெண்டு தடவை தலையில தேய்ச்சு மெதுவா மசாஜ் பண்ணுங்க. அன்னைக்கு நைட் முழுக்க வச்சிருந்து காலையில குளிக்கலாம். ஏன்னு இது கருஞ்சீரகம் புதுமுடி வளர்ச்சியை தூண்டும். நெல்லிக்காய் முடிய கருப்பாகவும் வேர்களை பலமாவும் வச்சிருக்கும். ஐந்தாவது முடிவுரை மற்றும் எச்சரிக்கை. இந்த மூணு ரகசியங்களும் ரொம்ப சிம்பிள் தான். சாப்பிடுறது, மாஸ்க் போடுறது, எண்ணெய் தேய்க்கிறது, இது மூணையும் ஒரு மாசம் ஒழுங்கா ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். முக்கிய எச்சரிக்கை. ஒருவேளை நீங்க இந்த டிப்ஸ் எல்லாம் செஞ்சும் உங்களுக்கு முடி கொட்டுறது ரொம்ப அதிகமா இருந்தா, டாக்டர பார்க்க தயங்காதீங்க. ஏன்னா சில சமயம் தைராய்டு பிரச்சனை அல்லது மன அழுத்தம் கூட முடி உதிர்வுக்கு காரணமா இருக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயன் புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த டிப்ஸ முதல்ல ட்ரை பண்ண போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இன்னொரு சூப்பர் டிப்ஸோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.